எப்போதும் போல் இன்றைக்கி மூணு செக்மெண்ட் இருக்குங்க. முதல் செக்மெண்ட்டான தினசரி சமையல் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பச்சை கத்திரிக்காய் வதக்கல் கறி. இது எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு சொல்கிறேன் பாருங்கள். பச்சை கத்திரிக்காய் வதக்கல் கறி செய்ய தேவையான பொருட்கள்: பச்சை நிற கத்திரிக்காய் அரிந்தது கால் கிலோ, கொப்பரை துருவல் ஒரு டேபிள் ஸ்பூன், பூண்டு ஐந்து பல்லு, மிளகாய்த்தூள் தேவைப்படும் அளவு, தாளிப்பதற்கு தேவையான கடுகு, தேவையான அளவு உப்பு, எண்ணெய் சிறிதளவு. பொதுவாக காலையில் ஏஞ்ச உடனே வீட்டில் இருக்கிற லேடிஸ்க்கு ஒரே டென்ஷன் என்ன, இன்றைக்கி என்ன காய் இருக்குது, இதை வச்சு என்ன பொரியல் பண்ணலாம், இல்லை என்ன வதக்கல் கறி பண்ணலாமா, இல்லை பொரிக்கலாமா, இல்லை என்ன குழம்பு பண்ணலாம், ரசம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. இது வந்து க்ரீன் கலர் பிரிஞ்சால் வந்து சீசனில் இருக்குங்க, நல்லா இப்போ வருது. அந்த பிரிஞ்சாலில் விதவிதமாக கறி பண்ணலாம். இது நான் செய்யறது வந்து ரொம்ப சிம்பிளுங்க, ரொம்ப சீக்கிரம் முடிஞ்சிடும், அதே நேரம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். விதவிதமான பொடிகள் நம்ம வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டாக்க காலையில் நேரத்து சமையலில் இதை அரைக்கணும் அந்த மாதிரி வேலை எதுவும் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக முடிச்சிடலாம். இப்போ நான் வந்து வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேங்க. கத்திரிக்காயை அரிஞ்சு வச்சுட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். இது கடுகு சேர்க்காம கூட செய்யலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், கத்திரிக்காயை வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டிருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து போட்டு வச்சோன்னாக்கா நிறம் மாறாமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த தண்ணியிலேருந்து நேரடியாக இந்த கத்திரிக்காயை எடுத்துகிட்டு இதில் போடலாம். கடுகு வெடிச்சிடுச்சு. விருப்பப்பட்டால் பெருங்காயத்தூள் போடலாம், இல்லைனாலும் பரவாயில்லைங்க. ரொம்ப கொஞ்சமாக இதில் உப்பு சேர்க்கலாங்க. நான் இதில் ஒரு பொடி போட போகிறேன், அது எப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அதுக்கு முதல்ல வந்து இது ஜஸ்ட் வதங்கிறதுக்காக லேசாக உப்பு தூவிக்கலாம். மூடி வச்சுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. பொதுவாக இதுக்கு பூண்டு மிளகாத்தூள் எங்கள் வீட்டில் எப்போவுமே நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. நிறைய பொரியலுக்கு தூவுவோம், வடைக்கு தொட்டுட்டு சாப்பிடுவோம், தோசை மேலே டாப்பிங் போடுவோம். இந்த பூண்டு மிளகாத்தூள் வந்து செஞ்சு வச்சுக்கிட்டா எதுக்கு வேணால் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள் என்ன இன்க்ரீடியன்ட் சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா வந்து கொப்பரை துருவல். இது வந்து டெசிகேட்டட் கோகோனட் கடைகளில் கிடைக்குது இல்லையா, அது நம்ம இல்லைன்னா கொப்பரை துருவல், கொப்பரை இருந்தால் கூட அது துருவி எடுத்துக்கலாம். நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இதுனாக்கா கொஞ்சம் ஷெல்ஃப் லைஃப் அதிகமாக இருக்கும். கொப்பரை துருவல்னாக்கா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ஒரு மாதிரி வாசனை வந்துடும். அதனால டெசிகேட்டட் கோகோனட் வாங்கி வச்சுருக்கேன். இதுதான் போ எப்பவும் போடுவேன். இதோட வந்து தேவையான அளவு மிளகாய்த்தூள். இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு தகுந்த அளவு போட்டுக்கலாங்க. இதோட உப்பு நம்ம எந்த அளவு எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு. இது வந்து பூண்டு. பொதுவாக இதுக்கு வந்து பூண்டு வந்து உரித்து போட மாட்டோம். அது அப்படியே தோலோட, அதாவது மேலே இருக்குது பாருங்கள், இந்த மட்டும் இருக்கும். அப்படியே இந்த மாதிரி போட்டுட்டு கொஞ்சம் விட்டு விட்டு எக்கி பவுட்ரு பண்ணணும். நம்ம மிக்சியில் போடுறப்ப கண்டினியூஸாக ரன் பண்ணால் அதில் இருக்கிற மாய்ஸ்சர் வெளில வந்துடும், கொப்பரையில் இருக்கிற மாய்ஸ்சர் வெளில வந்துடும், அதனால் ஒட்டிக்கும். அதனால் அந்த விப்பர் மோடில் வச்சுட்டு விட்டு விட்டு ஏக்கிட்டு பவுட்ரு பண்ணணும். இப்போ இதை பவுட்ரு பண்ணி கொண்டு வந்துடுறேன். இது பாருங்க, பூ பூண்டு மிளகாத்தூள் இந்த மாதிரி வந்து நம்ம கோர்ஸாக இருக்கணும் பவுடரு, ரொம்ப நைஸாக பொடிக்கக்கூடாது. நைஸாக பொடிச்சாலும் நம்மளுக்கு வந்து அப்படியே ஒட்டிக்கும், நல்லா இருக்காது. எல்லாத்தையும் ஒன்றா மிக்சியில் போட்டு கொஞ்சம் விட்டு விட்டுக்கு பவுட்ரு பண்ணிக்கோங்க. பூண்டை உரித்து போட்டாலும் பரவாயில்ல, உரிக்காமல் போட்டாலும் பரவாயில்ல. பூண்டு உரிக்காமல் போட்டோம்னாக்கா என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த தோல் வந்து இதோடு இருக்கிறப்ப ஷெல்ஃப் லைஃப் ஓரளவுக்கு இருக்கும். ப்ளஸ் வந்து அலிசின் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூண்டில் ஒரு மருத்துவ குணம் இருக்கிற ஒரு பொருள் இருக்குங்க. அதை வந்து ஹார்ட் ஹெல்த்தி, நம்மளுக்கு வந்து அது ரிலீஸ் ஆகுறப்போ நம்மளுக்கு இதய நோய் வராமல் பாதுகாப்புங்க. முக்கியமாக வந்து கொழுப்பை வந்து நம்மளுடைய ரத்த குழாயில் படியாமல் தடுக்கிறதுக்கு அந்த அலிசின் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால தான் பூண்டை வந்து நம்ம விதவிதமாக நிறைய நம்ம சமையலில் சேர்க்குறோம். இந்த மாதிரி பூண்டு மிளகாத்தூள் வந்து செஞ்சு வச்சுட்டா ரெகுலர் மிளகாத்தூளுக்கு பதிலாக இது எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் உப்பும் போட்டிருக்கிறதுனால நம்ம இதில் வந்து அதிகம் உப்பு போடக்கூடாது, எந்த பொரியலாக இருந்தாலும். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆன பிறகு நம்ம இதை சேர்த்துக்கலாம். இன்னும் ரெண்டு நிமிஷம் இதில் ஃப்ரை ஆகிடும். ஒரு தடவை கலந்து விட்டு பார்க்கலாங்க. அப்படியே ஸ்டீம் வரும், பார்த்து இப்படி திறந்துட்டு வதக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா மூடியை திறந்து வச்சாலே போதுமானது. ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இன்னும் ஒரு ஃபியூ மினிட்ஸ் வதக்கினா போதுமானது. இப்போ பாருங்கள், இது நிறைய ஒரு மாதிரி நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. கொஞ்சம் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா கலர் லேசான ப்ரௌன் வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வெந்துடுச்சு. ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும் இது. இதில் வந்து கொஞ்சம் நிறைய ஆயில் போட்டு ரொம்ப சீக்கிரமாக வதங்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் சாப்பிட்றப்ப அவ்வளோ ஆயில் தேவையில்லை. அதுக்காக என்ன பண்ணுவேன்னாக்கா இந்த மாதிரி கிச்சன் டிஷ்யூ பேப்பர் ரோல் இருக்கு இல்லையா, இதை எடுத்துகிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயில் எல்லாம் அப்படியே தொடச்சி எடுத்துருவேன். இந்த வீட்டில் நான் ரெகுலராக பண்ணுற விஷயந்தாங்க. ஆயில் வேஸ்ட் ஆகுதுன்னு நினைக்காதீங்க. வடிக்க முடிஞ்சிருந்தால் வடிச்சிடலாம், வடிக்க முடியாத டயத்தில் இந்த மாதிரி பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு கத்திரிக்காய். இப்போ இதை நம்ம இந்த பூண்டு மிளகாத்தூள் நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுக்கிறதுனால அதிக காரம் இருக்காது, அதனால தேவையான அளவு போட்டுக்கலாம். அவங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதுலேயும் உப்பு இருக்குது, அதனால் அதிகம் உப்பு சேர்க்க வேண்டாம். இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த கறி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேணும்னா வெங்காயம் கூட கூட போட்டுக்கலாம். ஃப்ரை பண்ணுறப்போ வெங்காயம் இல்லாமையும் கூட செய்யலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் வதக்கல் கறி ரெடி ஆயிடுச்சு. பிளேட்டிங் பண்ணிடலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் வதக்கல் கறி தயாராகிடுச்சுங்க. இது சாதத்தில் நெய் போட்டுட்டு இதை வச்சுட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தயிர் சாதத்துக்கும் தொட்டுக்கலாம், குழம்பு சாதம் ரசம் சாதத்துக்கு கூட தொட்டுக்கலாம். கத்திரிக்காய் வதக்கல் கறி எப்படி பண்ணுறது இப்போ ரீகேப் பார்க்கலாங்க. ஒரு வாணலியில் தகுந்த எண்ணெய் விட்டுட்டு கடுகு சேர்த்து தாளித்த பிறகு கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் வதக்கிறதுக்காக கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுருங்க. மாய்ஸ்சர் எவாப்ரேட்டுறதுக்காக கொஞ்ச நேரம் திறந்து வச்சுட்டு வதக்கிய பிறகு தேவையான அளவு இந்த பொடி போட்டு கலந்து இறக்கினீங்கன்னாக்கா மிக சுவையான கத்திரிக்காய் வதக்கல் கறி தயார். மிக சுவையான கத்திரிக்காய் வதக்கல் கறி தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு ஷார்ட் கமர்ஷியல் பிரேக்கு பிறகு அடுத்த செக்மெண்ட்டான புதுமை சமையல் பார்க்கலாம்.
எப்போதும் போல் புதுமை சமையலில் குழந்தைங்க விரும்புகிற மாதிரி அதே நேரம் ஆரோக்கியம் தரும் மாதிரி அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசித்து கொண்டு வந்துட்டுருக்கேங்க நிறைய ரெசிபீஸு. அந்த வகையில் இன்றைக்கி பார்க்க போகிறது மினி javvarisi ஊத்தப்பம். இது எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு கவனமாக பாருங்கள். மினி javvarisi ஊத்தப்பம் செய்ய தேவையான பொருட்கள்: தோசை மாவு விரும்பும் அளவு, வேக வைத்த javvarisi இரண்டு டேபிள் ஸ்பூன், பன்னீர் துருவல் விரும்பும் அளவு, எள் சிறிதளவு, வெள்ளரி விதை சிறிதளவு, பாதாம் பருப்பு அரிந்தது சிறிதளவு, சாரை பருப்பு விரும்பும் அளவு, கேரட் துருவல் விரும்பும் அளவு, தேவையான அளவு உப்பு, எண்ணெய் சிறிதளவு. javvarisi ஊத்தப்பத்துக்கு ரொம்ப சிம்பிள். என்னென்னா, நம்ம வீட்டில் இட்லி மாவோ தோசை மாவோ மிச்சம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப கொஞ்சமாக மாவு இருக்குங்கிறப்ப நம்ம அடுத்த நேரத்துக்கு இன்னொரு தடவை மாவு அரைக்க முடியல அப்படிங்கிறப்ப javvarisiயை வேக வச்சு சேர்க்கலாங்க. javvarisiயை ஊற வச்சாக்கா ஊறுறதுக்கு லேட் ஆகும். அதனால் நம்ம எப்போ ஊற்றணும்னு நினைக்கிறோமோ அப்போ கொஞ்சம் javvarisiயை வேக வச்சுக்கோங்க. நல்ல ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு நம்ம தோசை மாவில் கலந்துக்கலாம். இப்போ நான் இதுக்கு கலந்து காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து தோசை மாவு, இதோட வேக வச்ச javvarisi நம்ம எவ்வளோ வேணுமோ அப்படி கலந்துக்கலாங்க. வேக வச்ச javvarisiங்கிறப்ப அப்போதைக்கு அப்போதே கலக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதுமானது. அதிகமான javvarisi வேண்டாம். நம்ம குவான்டிட்டி எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ இந்த javvarisiக்கு தகுந்த அளவு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ரொம்ப கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இந்த மாதிரி பண்ணுறப்ப என்ன ஆகும், ஒரு வேளை மாவு புளிச்சு போயிருந்தால் கூட இந்த javvarisi சேர்க்குறப்ப அந்த புளிப்பு தன்மை குறைஞ்சிடும். இப்போ குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் அப்படிங்கிறப்ப வந்து சாதம் வச்சாலும் பரவாயில்லைங்க. ஒரு சில நாள் வந்து நம்மளால் செய்ய முடியல அப்படிங்கிறப்ப டிஃபன் வைக்கணும்னு நினச்சாக்க இந்த மாதிரி செஞ்சால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கல்ல, அதனால வந்து இப்போ கவனம் பார்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து மினி ஊத்தப்பம் பேன் வச்சுருக்கேன். இது எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ இந்த மாவு வந்து நம்ம கலந்த உடனே உடனே யூஸ் பண்ணலாங்க, நல்லாயிருக்கும். பொதுவாக குழந்தைங்களுக்கு விரும்புகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு திங் பன்னீர். ஓகே, இந்த பன்னீரை வந்து நல்லா ஃபைனாக கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இதுக்கு மேலே கேரட். பன்னீரில் நம்ம பார்த்திங்கன்னா பாலில் இருக்கிற எல்லாமே இருக்கும் சத்துக்கள். விட்டமின் ஏலேருந்து கால்சியத்துலேருந்து ப்ரோட்டீன்லேருந்து எல்லாம் இருக்கும். கேரட் வந்து விட்டமின் ஏ நம்ம எல்லாருக்கும் தெரியும். இது வந்து நல்ல ஃபைன் கிரேட்டர் யூஸ் பண்ணியிருக்கேங்க. அப்போ தான் வந்து அது நம்ம பச்சையாக போடுறோம்ல, அது அப்படியே ஃப்ரை ஆகிடும். திருப்பி போடுறப்ப பார்க்கறதுக்கும் அட்ராக்டிவாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. அதே நேரம் ஆரோக்கியத்துக்கு நமக்கு தேவையான எல்லாத்தையுமே இதில் சேர்த்துருவோம். நான் வந்து வச்சுருக்கிறது வந்து இது அவங்கவுங்க விருப்பங்க. இது வந்து பாதாம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் எது போடணும்னு நினைக்கிறீங்களோ அதை போடுங்க. இப்போ பாதாம் ஒன்றில் போடுறேன். ரெண்டு இதில் பாதாம் போட்டுக்கிறேன். ஓகேங்களா? வெள்ளரி விதை இது ஒரு ரெண்டு இதில் போட்டுக்கிறேன். இப்போ இதை வச்சுருக்கிறது வந்து சாரைப்பருப்பு, சாரைப்பருப்பு போட்டுக்கலாம். இன்னும் ஒன்று எள்ளு வச்சுருக்கேன். வெறும் எள்ளு கூட நீங்கள் போடலாம், ஆனால் இது எல்லாமே போட்டிருக்கேன். எள்ளில் வந்து கால்சியம் அதிகமாக இருக்குது, எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ எள்ளு சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டால் கொத்தமல்லி அந்த மாதிரி ஏதாவது வெண்ணெய் போட்டுக்கலாங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. இப்போ இதுக்கு தகுந்த அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இது வந்து சின்ன பேன் அப்படிங்கிறனால திருப்புறப்ப கொஞ்சம் கவனம் தேவைங்க. கீழ்பாகம் வெந்திருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம திருப்பி போடலாம். இப்போ இதை திருப்புறேன். கேரட்டு இதெல்லாம் வேகிறதுக்காக கொஞ்சம் லேசாக மேலே ப்ரெஸ் பண்ணி விடலாம். javvarisi இந்த வெயில் காலத்தில் வந்து ஓரளவுக்கு நமக்கு குளுமை தரும், எல்லாருக்கும் அது தெரிஞ்ச விஷயம். புளிச்ச மாவுங்கிறப்ப நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அதுக்காக இந்த மாதிரி சொல்லி தந்திருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருவேளை நீங்கள் ராத்திரியே ஊற வைக்கணும்னு நினச்சிங்கனாக்கா javvarisi யை வேக வைக்காமல் அப்படியே மாவில் போட்டு கலந்துடலாம். இது ரெண்டு பக்கமும் நம்ம திருப்பி போட்டு கரெக்டாக வெந்தது பார்த்து எடுங்க. இப்போ எல்லாம் நட்ஸு சேர்க்குறப்ப நம்மளுக்கு வந்து ப்ரோட்டீன் கொஞ்சம் கொஞ்சம் நிறையா கூடுதலாக சேரும். இப்போ இதை வந்து டிஸ்பிளேக்கு வச்சிடலாம்.
இப்போ சுவையான ஊத்தப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. குழந்தைங்க அப்படிங்கிறதுனால நான் வந்து இங்கே டொமேட்டோ கெச்சப் வச்சுருக்கேன். சட்னி ஏதாவது வேணால் நீங்கள் சட்னி கொடுக்கலாம். வெங்காய சட்னி, தேங்காய் சட்னி எது வேணால் கொடுக்கலாம். மினி javvarisi ஊத்தப்பம் எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ ஒரு ரீகேப் பார்க்கலாங்க. தோசை மாவோட வேக வச்ச javvarisi தேவைப்படும் அளவு சேர்த்து கலந்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு மினி ஊத்தப்பம் பேன் எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவை வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். அதோட மேலே பன்னீர் துருவல், கேரட் துருவல், விரும்புகிற அளவுக்கு நட்ஸு, ஒவ்வொரு பருப்பு வகைகள் நம்ம என்ன வச்சுருக்கோமோ அதை சேர்த்துக்கலாம். ஊற்றிய பிறகு கீழ்பாகம் வெந்த பிறகு திருப்பி போடுங்க. கொஞ்சம் லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டு அந்த பக்கம் நல்லா வெந்த பிறகு எடுத்து பரிமாறினீங்கன்னாக்கா மிக சுவையான மினி javvarisi ஊத்தப்பம் தயார். மினி javvarisi ஊத்தப்பம் தயாராகிடுச்சு. இது குழந்தைங்கள் ஸ்பெஷல் அப்படிங்கிறதால நான் கெச்சப் வச்சுருக்கேங்க. நீங்கள் வந்து எந்த சட்னி வேணால் வச்சு பரிமாறி கொடுக்கலாம். இப்போ ஒரு ஷார்ட் கமர்ஷியல் பிரேக்கு பிறகு அடுத்த செக்மெண்ட்டான உணவும் ஆரோக்கியமும் பார்க்கலாம். எப்போதும் போல் நம்மளுடைய ஸ்டூடியோவுக்கு வந்திருக்காங்க கற்பகவல்லி நியூட்ரிஷனிஸ்ட். வணக்கம்மா.
வணக்கம் மேம்.
நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. ஏன்னா எப்போவுமே நம்ம படிக்கிறது வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறப்ப we get more knowledge.
Thank you.
இன்னும் கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய வாசிப்போம் இல்லையா?
Knowledge. நிச்சயமா.
அந்த மாதிரி வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு மட்டும் இல்லை, இப்போ எனக்கு வந்து வந்து அதனால் தெரிஞ்சுக்கிறேன், நீங்களும் இன்னும் நிறைய வாசிக்கிறீங்க. அதே மாதிரி நம்ம வியூவர்ஸ் வந்து நிறைய தெரிஞ்சுக்கிறாங்க. okay, ஏன்னா நியூட்ரிஷன் படித்தாதான் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை.
Thank you.
இந்த மாதிரி ஷோ பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமா. கண்டிப்பா.
இதில் வந்து இன்றைக்கி வந்து எனக்கு ஒரு முக்கியமான இது என்னன்னாக்கா, அந்த காலத்தில் வெறும் சம்பா கோதுமை, பஞ்சாப் கோதுமை அந்த மாதிரி தான் தெரியும். இப்போ வந்து இன்னும் நிறைய விதவிதமான கோதுமை வந்திருக்கு.
ம்.
அந்த எந்த கோதுமை வந்து நல்லது, அதை வந்து யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். நிச்சயமா பேசலாம் மேம். கோதுமை அப்படின்னாலே இப்போ வந்து நிறைய பேர் அதை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய ரீசன்னால. மெயின் வந்து அதில் இருக்கிற அந்த புரோட்டீன், க்ளூட்டன்.
ஆ
ஸோ க்ளூட்டன் அப்படிங்கிறதுல வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இப்போ வந்து காஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. பொதுவாக நார்மல் நீங்கள் சொல்கிற அந்த சம்பா கோதுமை இல்லை பஞ்சாப் கோதுமை, நார்மல் ரெகுலர் கோதுமையிலேயே முன்னாடி இவ்வளோ க்ளூட்டன் கண்டென்ட் இருக்காது, கம்மியாக தான் இருக்கும்.
ஓகே. ஆ
ஸோ அந்த மாடி மாடிஃபிகேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது ரொம்ப ஜென்ரேஷன் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் தாண்டி அப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா க்ளூட்டன் கண்டென்ட் வந்து நார்மல் கோதுமையில ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ம் ம்
ஸோ அதனால தான் வந்து நிறையா டிசீஸ்க்கு, எஸ்பெஷலி தைராய்டாக இருக்கட்டும், க்ரோன்ஸ், சீலியாக், இந்த மாதிரி வரிசையாக சொல்லிட்டே போகலாம். நிறைய ஹார்மோனல் கண்டிஷன்ஸ்க்குலாம் வந்து க்ளூட்டன் அப்படிங்கிற ப்ரோட்டீனை வந்து நிறைய அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறது.
ம்
அண்ட் ஆல்சோ வந்து கோதுமையில வந்து நிறைய ஆன்டி நியூட்ரியன்ஸ் அப்படின்னு சொல்கிற அந்த இன்ஃப்ளமேஷன்ஸ் ஜாஸ்தி ஆகுதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா?
ஓகே.
ஸோ அந்த நியூட்ரியன்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தி.
ம்
க்ளூட்டன் வந்து ரொம்ப வயர்ல போச்சுன்னா இன்ஃப்ளமேஷன்ஸை ஜாஸ்தி பண்ணுது.
ஓகே.
ஸோ இதனால வந்து நிறையா கண்டிஷன்ஸ்க்கு வந்து க்ளூட்டனை அவாய்ட் பண்ணணும்.
ம்
க்ளூட்டன் அப்படிங்கிறது வந்து எதில் ஜாஸ்தி இருக்குன்னா எப்போவுமே வீட்டில்.
ம்
ஸோ இதில் வந்து இந்த நார்மல் இந்த பஞ்சாப் அப்படின்லாம் சொல்லாமல் ரெகுலர் கோதுமை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜாஸ்தியாகவே இருக்குது. ஸோ ஒரு ஒன் கேஜி ஹண்ட்ரட் கிராம்ஸ் அந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துக்கும் போது fourteen to fifteen percent of gluten இருக்குது உங்களுக்கு.
ஓகே. ம்
ஸோ இதே நீங்கள் வந்து கப்ளி வீட் அப்படின்னு சொல்லுவாங்க, கப்ளி கோதுமை, தமிழ்லையும் அதே தான்.
ம் ஓகே.
ஸோ இது வந்து ஒரு நார்த் இந்தியன் சைட், மகாராஷ்டிரியன் அந்த மாதிரி நீங்கள் அவங்க கிட்ட பேசும்போது அது ஒரு ஏன்ஷியன்ட் கோதுமை அவங்க யூஸ் பண்ணுறது.
ஓகே.
ஸோ அதில் நீங்கள் க்ளூட்டன் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே அதில் பாதி. ஸோ இதில் ஃபோர்டீன் பர்சன்ட் அப்படின்னா இதில் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் பர்சன்ட் தான் க்ளூட்டனே இருக்கும்.
ஓகே.
ஸோ இப்போ நம்ம டயபெட்டிஸாக இருக்கட்டும், இல்லை மற்ற கண்டிஷன், நான் இப்போ சொன்ன தைராய்டு, ஹார்மோனல் கண்டிஷன், இவங்க எல்லாருமே வந்து இந்த கப்ளி வீட் அப்படிங்கிறது இங்கிலீஷில் வந்து எமர் வீட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ யூரோப் யூரோப்பியன் கண்ட்ரீஸில் இந்த பீட்சா பேஸ் பண்ணுறதுக்கு இதெல்லாம் வந்து நிறைய எமர் வீட் யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
ஸோ இதில் வந்து க்ளூட்டன் கண்டென்ட்டே ரொம்ப கம்மி.
ஓகே.
ஸோ என்ன அட்வான்டேஜஸ் அப்படின்னா க்ளூட்டன் கண்டென்ட் கம்மியாக இருக்கிறதுனாலேயே உங்களுக்கு கட்டில் இன்ஃப்ளமேஷன்ஸ் கம்மியாகும்.
ஓகே.
ஸோ இதை நம்ம ரெகுலராக கன்சியூம் பண்ணும்போது and also fibre content regular வீட்டை விட இந்த கப்ளி வீட்டில் ரொம்ப ஜாஸ்தி.
ம் ஓகே.
ஸோ எப்படி க்ளூட்டன் மாறி மாற்றியோ இதில் இது வந்து நார்மல் ரெகுலர் வீட்டில் வந்து ஒரு செவன் பர்சன்ட் இருக்குது அப்படின்னா இதில் ஃபோர்டீன் பர்சன்ட் இருக்கும்.
ம் Okay.
So double the quantity of fibre இருக்கும் கப்ளி வீட்டில்.
ம் ஓகே.
ஸோ டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு கிளைசிமிக் இண்டெக்ஸ் மெயின்டைன் பண்ணுறதுக்கு, இன்சுலின் லெவல் மெயின்டைன் பண்ணுறதுக்கு கப்ளி வீட் ரொம்பவே ரொம்ப நல்லது. ஸோ உங்களுக்கு இமீடியட்டாக சுகர் லெவல் ஏறாது.
ஓகே.
இப்போ நீங்கள் ரெகுலர் வீட்டோ இல்லை ஒயிட் ரைஸோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈக்குவலி the same.
ம்
அதே நீங்கள் கப்ளி வீட் எடுத்துக்கிறோம், எமர் வீட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிளைசமிக் இண்டெக்ஸ் மாறும்.
ஓகே. ஓகே.
ஸோ அந்த கப்ளி வீட்க்கு ஃபைபர் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ஸ்லோ டைஜஷன் தான்.
ஓகே.
அதே மாதிரி புரோட்டீன் வந்து கம்மி தான். ஆனால் அந்த புரோட்டீன் நமக்கு தேவையில்லை, இன்ஃப்ளமேட்ரி கொடுக்குற புரோட்டீன் தான்.
ஓ
ஏன்னா அதில் இருக்கிற க்ளூட்டன் கம்மின்றதுனால.
Okay okay okay.
So கோதுமையில் இருக்கிற புரோட்டீன் வந்து எப்போவுமே அந்த க்ளூட்டனுங்கிற புரோட்டீன் வந்து நமக்கு அட்வான்டேஜஸ் கொடுக்கறது இல்லை, நிறைய டிஸ்அட்வான்டேஜ் தான் கொடுக்குது.
ம்
ஸோ அதில் வந்து நம்ம புரோட்டீன் எடுத்துக்கணும் அப்படின்னு யோசிக்க வேண்டாம். ஸோ நமக்கு கோதுமையிலேருந்து கிடைக்க வேண்டிய மெயினான நியூட்ரியன்ட்னு பார்த்தோம்னா ஃபைபர்.
ஓகே.
ஸோ அந்த ஃபைபர் வந்து கப்ளி வீட்டில் ஜாஸ்தியாக இருக்கா. அது இல்லாமல் பி வைட்டமின்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இதில்.
ஓகே. ஆ
அண்ட் ஆல்சோ பாலிஃபீனால்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்
ஸோ அது ஜாஸ்தியாக இருக்கிறதுனால கார்சினோஜெனிக், அந்த கேன்சர் செல்ஸை வந்து ஃபைட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் இந்த கப்ளி வீட்டில்.
ஓகே.
ஸோ இப்போ ரொம்ப காமனாக நிறைய பேர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பீட்சாஸில் யூஸ் பண்ணுறது, அப்புறம் இந்த பாஸ்தா இது யூஸ் பண்ணுறதுக்கு, இதுக்கெல்லாமும் வர ஆரம்பிச்சிச்சு.
ம்
ரீஃபைன் ஃப்ளாருக்கு இன்னும் கப்ளி வீட் யூஸ் பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
யா.
பட் ஒன்ஸ் வந்து மெடிகேஷன்ஸ், ஐ மீன் அந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸ் போடாமல், கெமிக்கல்ஸ் போடாமல் கப்ளி வீட்ல இருந்து மைதா பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா மைதாவுமே you can start using.
ம்
இப்போ இங்கே வரல, பட் அப்ராட்ல யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல கப்ளி வீட்ல இருந்து பண்ற ரீஃபைன் ஃப்ளார்ஸ் வந்தாச்சு and better than normal refine flour.
வந்துருச்சா? okay Okay. ஏன்னா இங்கெல்லாம் ப்ளீச்சிங் ஏஜென்ட் போடுறாங்க, அங்கே வந்து they are very careful about that bleaching agent what they are using.
Glycemic, ஆமா ஆமாம், Correct. So அதில் வந்து மெது மெயினாக வந்து க்ளூட்டனை ரிமூவ் பண்ணிடுவாங்க, ரொம்ப கம்மியாக்கிடுவாங்க.
Ah ah
ஆல் that advantages அங்கே இருக்கு. But still maida is maida தான். ஏன்னா கம்ப்ளீட்டாக ஃபைபர் எடுத்துறதுனால பெருசாக அட்வான்டேஜஸ் இல்லை.
ஆ சரி.
பட் கம்பேரிட்டிவ்லி கரெக்ட், அதுதான்.
இல்லை அந்த பசத்தன்மை வந்து இருக்காது இல்லையா? இல்லைன்னா
ஸோ அந்த ஒரு அட்வான்டேஜஸ் தான்.
ம்
ஸோ வீட் அப்படின்னும் போது க்ளூட்டன் ஃப்ரீ கிடையாது மேம். ஸோ அதுவும் சொல்லிடுறேன்.
ஓகே
ஸோ கப்ளி வீட்டாக இருந்தாலுமே க்ளூட்டன் ஃப்ரீ கிடையாது, க்ளூட்டன் இருக்கும், கம்மியாக இருக்கும்.
ஓகே
ஸோ டயபெட்டிஸ் இருக்கிறவங்க, மற்ற கண்டிஷன்ஸ் இருக்கிறவங்க கப்ளி வீட் எடுத்துக்கிறது better than the normal wheat. அதே இப்போ வந்து க்ளூட்டன் சென்சிட்டிவிட்டி இருக்கு அப்படின்னா இந்த ஆப்ஷன் பண்றதுல அதுவுமே பண்ணவே முடியாது, கப்ளி வீட்டுமே எடுத்துக்க முடியாது.
முடியாது. ஓகே.
ஸோ இது வந்து நீங்க ஃப்ளாரா எடுத்துக்கலாம், இல்லை கோதுமையில நீங்க என்னென்ன டிஷ்ஷஸ் பண்றீங்களோ சேம் சேம் எல்லாமே இதுலயும் பண்ணலாம்.
அது இன்னும் பழசு அப்படியே வச்சுக்கிட்டு ஜெனட்டிக்கலி மாடிஃபை பண்ணாமல் இருந்தாங்கன்னா நம்மளுக்கு ஹாப்பி.
கரெக்ட், எக்ஸாக்ட்லி. அது இன்னும் பண்ணல. நம்மளோட இங்க இந்தியன் சைட்ல இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து விளைச்சல் கிடையாது, நார்த் சைட்ல தான் இது ஃபேமஸ்.
ஆ
பட் எல்லா இடத்துலயும் கிடைக்குது.
கிடைக்குது. Okay, this is an information to மீமா. எனக்கு தெரியாது இது வரைக்கும் இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது.
Nice,
ஆக்சுவலி வெரி ஹாப்பி. ஏன்னா வந்து நிறைய பேருக்கு நம்ம இதை ஷேர் பண்ணிக்க முடியும். ரொம்ப ரொம்ப thanks எங்கள் ஸ்டுடியோக்கு வந்து இந்த அளவுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு.
thank you so much.
Thank you, thank you, thank you.
Thank you, thank you.
மீண்டும் அடுத்த வாரம் இதே அறுசுவை நேரத்தில் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் மல்லிகா பத்ரிநாத். வணக்கம்.